இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் பதினெட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் சிரில் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சிரில்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கிபி முன்னூற்றி பதிமூணாம் ஆண்டில் பாலஸ்தீனத்தின் இப்போது இஸ்ரேல் ஜெருசலேமில் பிறந்தார். இவர் ஆரம்ப கால திருச்சபையின் புகழ்பெற்ற இறையியலாளராக விளங்கினார். மேலும் நமது தாயம் திரு அவை இவரை திருச்சபையின் மறைவல்லுநர் என்று நினைவு கூறுகின்றது. பாலஸ்தீன நகரில் பிறந்த புனித சிரில் தனது இளம் வயதில் சிறப்பாக கல்வி கற்றார். தனது பள்ளி படிப்பை முடித்தவுடன் குருத்துவ வாழ்வில் இணைய முடிவெடுத்தார். அவ்வாறு முடிவெடுத்தவர் குருத்துவ படிப்பினையும் நன்கு கற்று பின்பு ஜெருசலேம் நகரின் ஆயர் புனிதர் மக்காரியஸ் அவர்களால் கிபி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தொண்டராக அருள்பொழிவு செய்யப்பட்டார். மேலும் சுமார் எட்டு ஆண்டுகளின் பின்னர் அருட்தந்தையாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். கிபி சுமார் முன்னூற்றி ஐம்பதாம் ஆண்டில் பிற்பகுதியில் மாக்சிமிசுக்கு பின்னர் ஜெருசலேம் நகரின் ஆயராக பொறுப்பேற்றார். இவர் ஆயராக பொறுப்பேற்ற பின்பு இவர் ஆற்றிய பணியை பார்த்து பலரும் இவருக்கு எதிராக பொறாமை கொண்டு பல இடையூறுகளை செய்தார்கள். அதனை பொருட்படுத்தாமல் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு தனது பணியை சீரும் சிறப்புமாக செய்தார். இவர் வசித்து வந்த பகுதியில் ஒருமுறை பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் தேவ ஆலயத்திற்கு சொந்தமான சொத்துக்களை விற்று அதை ஏழை எளியவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கென்று பயன்படுத்தினார். இதை கண்ட இவரின் எதிரிகள் இவர் தேவாலயங்களின் பொது சொத்துக்களை விற்பதாக குற்றம் சாட்டினார்கள். இதனால் இவர் கிபி முன்னூற்றி அறுபதாம் ஆண்டில் பேரரசன் கான்ஸ்டான்ஷியஸால் எருசலேமிலிருந்து நாடு கடத்தப்பட்டார். ஒரு வருடத்தின் பின்னர் பேரரசர் ஜூலியன் இவரை நாடு திரும்ப அனுமதித்தான். இதே போன்று பல முறை இவரின் எதிரிகளின் சூழ்ச்சிகளால் நாடு கடத்தப்பட்டார். பல எதிர்ப்புகளையும் தாண்டி தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து அவருடைய பணியை செவ்வனையே செய்த இப்புனிதர் கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் தனது எழுபத்தி மூன்றாம் வயதில் இறையடி சேர்ந்தார். இவரை கிழக்கு மற்றும் மேற்கத்திய கிறிஸ்தவ திருச்சபைகளால் புனிதராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. புனித சிரில் பாலஸ்தீன கிறிஸ்தவ சமூகத்தினரால் மிகவும் உயர்வாக மதிக்கப்பட்டார். இவர் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்களால் திருச்சபையின் மறைவல்லுனர் என பிரகடனம் செய்விக்கப்பட்டார்.
பல எதிரிகளோடு போராடி இயேசு கிறிஸ்து வாழ்ந்த பகுதியில் கிறிஸ்துவத்தை கட்டியெழுப்பிய இப்புனிதரைப் போல் நாமும் பல எதிர்ப்புகள் வரும்போதும் அதனை கண்டு துவண்டு விடாமல் இறைப்பணியை முழுமையாக நிறைவேற்றுபவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.